Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்காய் போட்டு எப்படி பொறி குழம்பா வைக்கிறது தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். பாருங்கள், அதுக்கு நாங்கள் முருங்கைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதுவும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு 3 வெங்காயம், உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தக்காளி. இதை வச்சு தான் இன்றைக்கி எப்படி முருங்கைக்காய் பொறி குழம்பு வைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துப்போம். கலரலாம், நல்லா கலரி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குவோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் இது பண்ணோடனே நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிப்போம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிப்போம். பாருங்கள், இது நல்லா கலரியாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டும். அப்போ தான் அந்த கத்திரிக்காயில் இருக்க அந்த வாசனைலாம் போகும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா முருங்கைக்காய்லாம் சேர்த்துப்போம். பார்த்தீங்கன்னா மஞ்சாத்தூள் சேர்த்துப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள், அதுவும் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துப்போம். இப்போ இந்த மசாலா வந்து நம்ம கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்போ தான் இதில் இருக்க பச்சை வாசனைலாம் போகும். இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்த பச்சை வாசனைலாம் போயிட்ட பிறகு நம்ம முருங்கைக்காய் சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ முருங்கைக்காய் சேர்த்துப்போம். அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் முருங்கைக்காய். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும் மசாலாவோட. பாருங்கள், இது எங்கள் வீட்டு முருங்கைக்காய், எங்கள் வீட்டு மரத்திலே காய்ச்ச முருங்கைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 2-3 கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தா நம்மளுக்கு முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம் எப்படி கொதிக்குதுன்ட்டு.
5 minutes later.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 5 நிமிஷம் மேலே ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. முருங்கைக்காய் பொரியல் ரெடி. முருங்கைக்காய் பொரி குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அந்த வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா கலராக வந்திருக்கு பாருங்கள். இது எப்படி நம்ம இப்போ சர்வ் பண்ணி நம்ம சாப்பாடோட சாப்பிட்றோன்ட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒயிட் ரைஸு பாருங்கள், எவ்வளோ சுட சுட சாப்பாடு இருக்குது. இப்போ நம்ம செஞ்ச முருங்கைக்காய் பொரி குழம்பு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் முருங்கைக்காய் பொரி குழம்பு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், குடிக்க தண்ணி. எப்படி பொரி குழம்பு சூப்பராக இருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.